தேனி மாவட்டம் கம்பம் அருகே கஞ்சா போதையில் இருந்த வாலிபர் ஒருவர் சட்டக் கல்லூரி மாணவியை இரும்பு வாளியால் தலையில் தாக்கியுள்ளார். என்ன நடந்தது என்பதை தற்போது பார்க்கலாம்.
எனக்கு வந்து ஃபேமிலி பேக்ரவுண்டில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. அது அவனுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிருச்சு. ஒரு இரும்பு வாளியை வச்சு என் தலையில் அடிச்சுட்டா எனக்கு காயமாயிருச்சு. அவனை 10 நாள் ரிமைண்ட் பண்ணிட்டு வெளியே விட்டால் அவன் என்ன என்ன வேணால் பண்ணுவான்.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமயகவுண்டன்பட்டியில் உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் வாலிபர்கள் சிலர் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகி அந்த வழியே செல்லும் பொதுமக்கள் பெண்களை தரை குறைவாக பேசி அச்சுறுத்தல் ஏற்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த வாலிபர்கள் பள்ளியின் அருகில் வசித்து வரும் சட்ட கல்லூரியில் பயிலும் பெண்ணிடம் கஞ்சா போதையில் தரக்குறைவாக பேசி சீண்டலில் ஈடுபட்டதாகவும், இதனால் அந்த வாலிபர்கள் குறித்து ரோந்து பணியில் வந்த ராயப்பன்பட்டி காவல் நிலைய ஆய்வாளரிடம் மாணவி புகார் தெரிவித்த நிலையில் போதை வாலிபர்களை காவல் ஆய்வாளர் எச்சரித்து சென்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த போதை கும்பலை சேர்ந்த வாலிபர் ஒருவர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மாணவியிடம் அவதூறாக பேசி சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து மாணவியும் மாணவியின் பாட்டியும் அந்த வாலிபரின் வீட்டிற்கு சென்று கேட்டபோது அந்த வாலிபர் இரும்பு வாளியால் மாணவியை தாக்கியுள்ளார்.
நான் கவர்மெண்ட் லா காலேஜ் தேனியில் 4th year படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து 2 இயர்ஸாக எங்கள் பாட்டி தாத்தா வீட்டில் இருந்து தான் நான் காலேஜ் போயிட்டு வர்றேன். நான் என் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். அதுக்குள்ளே பசங்க ஒரு 7-8 பசங்க சேர்ந்து கஞ்சாலாம் போட்டுட்டு வெளியே வந்து பேர்ட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. என்னையும் ஒரு பையன் வந்து ரொம்பவே டீஸ் பண்ணான். எனக்கு வந்து ஃபேமிலி பேக்ரவுண்டில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. அது அவனுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிருச்சு. எனக்கு வேற என்ன பண்ணனே தெரில. ஒரே ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்ட மட்டும் நான் சொன்னேன். அவர் ரவுண்ட்ஸ் வந்தப்ப அவரும் வார்ன் பண்ணிட்டு போனார். அப்படி நான் சொன்னது அவனுக்கு கோவமாயிருச்சு. லாஸ்ட்டாக மார்ச் 5 வந்து நான் பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே நான் அசிங்கமாக பேசினேன். நான் அழுதுகிட்டே போய் வீட்டில் நான் சொன்னேன். வீட்டில் சொன்னது எனக்கு பாட்டி தான் இருந்தாங்க, வேற யாருமே இல்லை. பாட்டி போய் அவங்க வீட்டில் என்னன்னு கேட்டப்போ நானும் கூட போயிருந்தேன். அப்போ அவன் கோவத்தில் வந்து ஒரு இரும்பு வாளியை வச்சு என் தலையில் அடிச்சுட்டான். எனக்கு காயமாயிருச்சு. அப்படியே நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். நான் போனதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க. ராயப்பம்பட்டி ஸ்டேஷன்லேருந்து சார் எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க. என்கிட்ட கம்ப்ளைண்ட்லாம் எழுதிட்டு போனாங்க. ஆக்ஷன் எடுக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. இதோட 2 டேஸ் ஆச்சு. இன்னும் அந்த பையனை வந்து பிடிக்கல. இப்போ நாங்கள் லாஸ்ட்டாக வாராகி சார் மூலியமாக நாங்கள் எஸ்பி சாரை போய் மீட் பண்ணி ஒரு மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். சிவியராக ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு, உடனே ஆக்ஷன் எடுங்கன்னு நாங்கள் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா அந்த பையன் மேலே வந்து கரெக்டான ஆக்ஷன் எடுக்கணும். இது அட்டம் டு மர்டர், அதுக்கான தண்டனை வந்து அவனுக்கு கிடைக்கணும். இந்த 10 நாள் ரிமாண்ட் பண்ணிட்டு வெளியே விட்டுறோம், இந்த இதெல்லாம் இங்கே நடக்கவே கூடாது. அவனை 10 நாள் ரிமாண்ட் பண்ணிட்டு வெளியே விட்டால் அவன் என்ன என்ன வேணா பண்ணுவான்.
இந்நிலையில் கஞ்சா போதையில் தன்னை தாக்கிய வாலிபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மாணவி ராயப்பன்பட்டி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். ஆனால் புகார் அளித்து 2 நாட்கள் ஆகியும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத்திடம் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.